ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம சாயை பார்க்குறதுக்காக நம்ம துவாரகாமாய்க்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு நிமிஷம்தான் இருக்கு. மணி அடிக்க போகிறாங்க. மணி அடித்தோன்னா பாபா எந்திரிப்பார். முதல் ஆளாக நம்ம பாபாவுக்கு வந்து இன்றைக்கி குட் மார்னிங் சொல்ல போகிறோம். வியாழக்கிழமை பதிவு இது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல? ரொம்ப நாளுக்கு அப்புறம் காலையில் பதிவு பார்க்க போகிறீங்க. இப்போ தான் ஹாரன் அடிச்சிருக்காங்க. இது முடிஞ்ச உடனே மணி அடிப்பாங்க. ஹாரன் அடிக்கிறப்ப கூட இங்கே இருக்க பைரவர் எல்லாம் கத்த மாட்டாங்க. அந்த மணி அடிக்கும் போது தான் அவங்க கத்துவாங்க. கொஞ்சம் நேரம் கழித்து பாருங்கள் என்னென்ன நடக்குதுன்னு. இப்போ ஹாரன் முடிஞ்ச உடனே மணி அடிப்பாங்க. மணி அடிக்கும் போது பாருங்கள் எல்லாரும் எப்படி கத்துறாங்கன்னு. ரெடியாக வந்துட்டாங்க. எல்லாம் ரெடியாக நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். மணி அடிக்கும் போது கத்த ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிச்சிட்டாங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஒருத்தர் ஒருத்தர் உள்ளுக்குள்ளேயே இருந்து கத்துவார். எங்கே ஒரு உள்ளுக்குள்ளே எங்கே இருக்காருன்னு தெரியலையே, எங்கேயோ ஒளிஞ்சிருக்காரு. சரி, இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வாங்க. கேட் ஓப்பன் பண்ணிட்டு இந்த அண்ணன் ஒருத்தர் வர்றாரு பாருங்க. இவர் தான் மணி அடிப்பார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கேட் வந்து ஓப்பன் பண்ணிடுவாங்க. சாவி எடுத்துகிட்டு வருவாங்க, மாலையெல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எடுத்துகிட்டு வந்தவுடனே முதல் ஆளாக நம்ம இன்னைக்கு சாய்க்கு குட் மார்னிங் சொல்ல போகிறோம். காலை வணக்கம் சாயின்னு சொல்ல போகிறோம். அப்புறம் நேற்றைய வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம புதுசாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எதுக்காகன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். சப்தாகம் ஆரம்பிக்க போகிறோம். தீபம் சேனலோட பேர். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் பின் பண்ணி வச்சுருக்கேன். ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷனும். ஆதரவு கொடுங்க எல்லாரும். சப்தாகம் வந்து அடுத்த வாரம் வியாழக்கிழமை, இன்றைக்கி பதினாலாம் தேதியாக, அடுத்த வாரம் வியாழக்கிழமை பதி இருபத்தி ஒன்றாம் தேதி சிவராத்திரியோடு சேர்ந்து வருது. அந்த இருபத்தி ஒன்றாம் தேதி தான் நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம் சப்தாகம். சரியாக ஏழு நாளில் முடிக்கிற மாதிரி. அது முடிஞ்சதுக்கப்புறம் உடனடியாக நம்ம வந்து சுந்தரகாண்டம் வந்து கதையாக வந்து கேட்க போகிறீங்க. நீங்கள் எல்லாரும் கதையாகவே சொல்ல போகிறோம் நம்மளோட சேனலில்.
இன்னும் கதவு ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. சாவி எடுத்துகிட்டு வரவர் எங்கே போயிட்டாரு? வருவார் வருவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். Shirdi யில் ரொம்ப கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. சீசன் டைம் கிடையாதான் இது. இப்போ இனிமேட்டு வந்து அக்டோபருக்கு அப்புறமா தான், அதாவது விஜயதசமி டைமுக்கு அப்புறமா தான் கூட்டம் வந்து வருமா. விஜயதசமியிலேருந்து அப்புறம் நியூ இயர் முடிஞ்சு ஜனவரி செகண்ட் வீக் வரைக்கும், பொங்கல் வரைக்கும் வந்து நல்ல க்ரௌட் இருக்கும். இன்றைக்கி இது வரைக்கும் வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லை. போன வாரம்லாம் ரொம்ப கூட்டம் கம்மியாக தான், பக்தர்கள் வந்து ரொம்ப கம்மியாக தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே நார்த் இந்தியாலேயும் ஃபுல்லாக ஒரே மழை காலமாக இருக்குது. அது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இங்கே Shirdi லையும் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. டெய்லியும் மழை பெய்யுது. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் குறையாமல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். எல்லோரும் ஆதரவு பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. கேட் வந்து ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணோடனே நம்ம ஃபஸ்ட்டு முதல் ஆளாக வந்து நம்ம சாய்க்கு வந்து குட் மார்னிங் சொல்லிடலாம். அப்புறம் நம்மளோட சார்பாக தேங்காய், ஒரு தேங்காவும் வாங்கி நம்ம வந்து துணிக்கு வந்து கொடுத்துடலாம். நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்க சேனலில் முதல் வீடியோ வந்து கோகுல அஷ்டமி அன்னைக்கு தான் வந்து முதல் வீடியோ. நம்ம Shirdi யில் நம்ம சாய் குடும்பத்தோட வீட்டில் கோகுல அஷ்டமி வந்து கொண்டாட போகிறோம். அதில் நீங்களும் கலந்துக்கோங்க. அதுக்கு உடனடியாக நீங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. தீபம் சேனலோட பேர் நேத்தியே நான் சொல்லிட்டேன் வீடியோவில், இருந்தாலும் இன்னொரு முறை சொல்லிக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் இருக்குது. கோகுலாஷ்டமி அன்னைக்கு நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அப்புறம் நிறைய பேர் நேத்தியே கூட ரெண்டு மூணு பேர் டவுட் வந்து கேட்டாங்க. கிருஷ்ண ஜெயந்தி வந்து அடுத்த வாரம் தான், அடுத்த மாதம் தானே காமிக்குது, நீங்கள் என்ன இந்த வாரமே சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன அதனால ஒரு சந்தேகம் அப்படின்னா, இப்போ கிருஷ்ணரோட அந்த பிறந்த நாளை வந்து இரண்டு விதமாக வந்து கொண்டாடுவாங்க. அதாவது ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இப்போ நம்மளாம் வந்து பிறந்த நாளை வந்து பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இப்போ கடவுள் மகான்கள் அவங்களோடதெல்லாம் வந்து பிறந்த தேதியை வந்து ஜெயந்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ அந்த கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கிருஷ்ண ஜெயந்தி, அப்புறம் கோகுல அஷ்டமி. இப்போ இந்த கோகுல அஷ்டமினா அந்த திதியை வைத்து வந்து கொண்டாடப்படுவது தான் கோகுல அஷ்டமி. எப்போதும் வந்து ஆவணி மாதத்தில் தான் அந்த கோகுல அஷ்டமி வந்து வரும். அந்த வளர்பிறை அஷ்டமின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த முறை வந்து ஆடி கடைசியிலே வந்து வந்துருச்சு. ஆடி முப்பத்தொன்னாம் தேதியே வந்து வந்திருக்கு. எப்பயாவது ஒரு டைம் இந்த மாதிரியும் வரும். ரோஹிணி நட்சத்திரம், அப்புறம் வந்து அஷ்டமி திதி, இது எல்லாமே வந்து சேர்ந்து வராது. அஷ்டமி, ரோஹிணி இதெல்லாம் சேர்ந்து வர்றது ரொம்ப ரேராக தான் வருமா. அதனால் வந்து எப்போதுமே வந்து கொஞ்சம் தேதி வந்து மாறி மாறி தான் வரும். நம்ம தமிழ்நாட்டு சைட்லலாம் வந்து நட்சத்திரத்தை வச்சு தான். நான் கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் வந்து ரோஹிணி. அந்த நட்சத்திரம் வரனால தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தியாக வந்து கொண்டாடுறோம். இங்கே வட மாநிலத்தில், இந்தியாவில் உள்ள வட மாநிலத்தில், அப்புறம் வந்து கிருஷ்ணர் பிறந்த ஊரான மதுராவிலலாம் வந்து கோகுலாஷ்டமி, அதாவது திதியை வைத்து தான் வந்து கோகுலாஷ்டமி வந்து கொண்டாடுறாங்க. அந்த திதியை வைத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த வாரம் வியாழ இந்த வாரம் சனிக்கிழமை, அதாவது ஆகஸ்ட்டு பதினாறாம், இன்றைக்கி நான் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினாறாம் தேதி, ஆகஸ்ட்டு பதினாறாம் தேதி கோகுலாஷ்டமி வருது. அப்புறம் அடுத்த மாதம் தான் கிருஷ்ண ஜெயந்தி, அதாவது ரோஹிணி நட்சத்திரம் படி பார்த்தோம்னா செப்டம்பர் பதிமூணா பதினஞ்சான்னு மட்டும் தெரியல, பதிமூணாம் தேதின்னு நினைக்கிறேன். பதிமூணா பதினஞ்சோ ஏதோ ஒரு தேதியில் ரோஹிணி நட்சத்திரம் வருது. அந்த தேதியில தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தியாக வந்து கொண்டாடுறோம். திதிப்படி வந்து கோகுலாஷ்டமி இந்த வாரம் தான். எல்லாருக்கும் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரியாது. எனக்கும் முன்னாடிலாம் இந்த சந்தேகம்லாம் இருந்தது. ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அதெல்லாம் ஒரு சில கிளாரிஃபிகேஷன்லாம் கிளியர் ஆனது. முத முத நான் அந்த மதுராவுக்கு போனேன்னு சொன்னேன்ல, அப்போ தான் இதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிட்டேன்.
लेके आया थोड़ा नारियल लगा तो थक गया थोड़ा।
இன்னும் ஓப்பன் பண்ணாமல் இருக்காங்க. ஓப்பன் பண்ணட்டும். முதல் ஆளாக நம்ம சாயை பார்க்கணும். கொஞ்ச நேரம் காத்திருந்து தான் ஆக வேண்டும். மணி அடித்தவொடனே வந்துடுவாங்க.
फोन में आपका
என்னன்னு தெரியல, இன்றைக்கி வராமல் இருக்காங்க.
नीचे। हाँ हाँ, मैं थोड़ा मोबाइल साइलेंट था ना मेरा।
ஃபஸ்ட்டு இங்கே ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா தான் ஃபஸ்ட்டு வந்து துவாரகாமாயி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் சாவடி ஓப்பன் பண்ணுவாங்க. அப்புறம் ஆஞ்சநேயர் கோவிலும் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க.
अच्छा आदमी सब बाबा ठीक
ஃபஸ்ட்டு வந்து இங்கே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பக்தர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். கூட்டமே இல்லாமல் இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேராக வர ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிருக்காங்க மக்கள். சாய்க்காக காத்திருக்கிறோம். கேட் ஓப்பன் பண்ண போகிறாங்க, வந்துட்டாங்க. நம்ம சாயை பார்க்க போகிறோம். சாயை பார்த்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் வாங்கி கொடுக்கலாம். முதல்ல நம்ம சாயை பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணிட்டாங்க. மாலை கொண்டுட்டு போகிறாங்க பாருங்கள் நம்மளோட சாய்க்கு. ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணுவாங்க. இப்போ ஓப்பன் பண்ணோன்னே இந்த பக்தர்களோட பக்தர்களாக நம்மளும் முதல் ஆளாக பார்க்க போகிறோம்.
சாய்க்கு வந்து கொசுலாம் கடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்க்ரீன் போட்டிருப்பாங்க, மஸ்கிட்டோ ஸ்க்ரீன் நெட்டு. அந்த நெட்டு தான் மஸ்கிட்டோ நெட்டை தான் ஸ்க்ரீன் மாதிரி போட்டிருக்காங்க. அதை ஓப்பன் பண்ணுவாங்க இப்போ தான். ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் பாபாவுக்கு வந்து இந்த பூவெல்லாம் போடுறதெல்லாம் அதுக்கப்புறமா தான். நம்ம ஓப்பன் பண்ண உடனே பாபாவை பார்த்துருவோம் முதல்ல. எப்போதும் வீடியோ எடிட் பண்ணி உங்களுக்கு உடனே காமிச்சிடுவேன். இன்றைக்கி வந்து எடிட் பண்ணாமல் காமிக்கவும் உங்களுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்க மாதிரி இருக்கு வீடியோ. சாய்ராம், காலை வணக்கம் சாய்ராம், குட் மார்னிங். ஓம் சாய்ராம். காலை வணக்கம் Sairam, good morning. Good morning Sai. எங்கள் சாய் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் என்னென்ன பிரார்த்தனை பண்ணுறாங்களோ எல்லாரோட பிரார்த்தனையும் நிறைவேற்றி வைங்க சாயி. அப்புறம் உங்களோட ஊரில், அதாவது நம்ம ஊரில் நம்ம Shirdi யிலே இருந்து தீபம்னு ஒரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலும் பெரிய லெவலில் போகணுன்னு ஆசீர்வதிங்க. சரி, இப்போ நம்ம தேங்காய் வாங்கலாம். வந்தவொடனே எடுத்துகிட்டு வர அவருக்கு தெரியும் ரெகுலராக வாங்குறதுனால. பத்தி தேங்காய் வாங்கிட்டோம். இப்போ நான் எப்போதும் கோவிலை வந்து காலையில் சுற்றி வருவேன், தேங்காய் கொடுத்துட்டு தான் சுற்றி வருவேன் எப்போதும். ஆனால் இப்போ இந்த தேங்காவோடையே சுற்றி வரலான் இருக்கேன். ஒரு சில வேண்டுதல்லாம் இருக்குது எனக்காக, உங்களுக்காக, நம்ம எல்லாருக்காகவும். நீங்களும் அந்த வேண்டுதலை மனசில் நினச்சிக்கிட்டு என் கூட சுற்றி வர்றதுன்னா சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு இந்த தேங்காய் வந்து கொடுப்போம். எப்படியும் சுற்றி வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். அதனால் நீங்களும் சுற்றி வர்றதுன்னா என் கூட சேர்ந்து தாராளமாக சுற்றி வரலாம். நேரம் இருக்குமான்னு தெரியல உங்களுக்கு. ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனீங்கன்னா கோவிலை முழுவதுமாக சுற்றி வந்துட்டு நம்ம இந்த தேங்காவை கொடுத்துட்டு இந்த பதிவை வந்து முடிக்கலாம். மனசுக்கும் நிறைவாக இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் Shirdi யில் அவரோட வீடு துவாரகாமாயி, அவர் சாயோட வீடு தான் துவாரகாமாயி தான் நான் வீடு வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குருஸ்தான், லெண்டி தோட்டம், அப்புறம் அவரோட சமாதி அமைந்திருக்க சமாதி மந்திர், இது எல்லாத்தையும் அப்படியே நம்ம வந்து சுற்றி வருவோம். அப்புறம் அணையா தீபம், பாபா எத்தனை ஒரு நந்தா தீபம்னு சொல்லுவாங்க. அந்த தீபம் வந்து இன்னும் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ளே. அதுவும் வந்து அணையாமல் பார்த்துக்கிறாங்க. துணி எப்படி அந்த மாதிரி வந்து நந்தா தீபத்தையும் வந்து அந்த தீபம் அணையாமல் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். எப்போதும் இதெல்லாம் உங்களுக்கு காமிக்க மாட்டேன் நான் காலையில் கோவிலை சுற்றி வரதெல்லாம், ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும் அதுக்காக. ஆனால் இன்றைக்கி அதையும் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கேன். சரி, விருப்பப்பட்டவங்க என் கூட சேர்ந்து நடந்து வருவீங்களா, அதுக்காக தான். ஆனால் ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் வந்துருச்சு நம்ம சேனல் மேலே. என்னென்னா வீடியோ லென்த்து ரொம்ப அதிகமாகுது, சின்ன வீடியோவாக போடுங்க, சின்னதாக போடுங்க, டைம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அதே நேரத்தில் ஒரு சில பேர் வந்து இதெல்லாம் நல்லா காமிங்க, நாங்கள் எங்களுக்கு டைம் இருக்குது அப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதனால் எப்படி போடுறதுனே எனக்கு தெரியல. காலையில் இந்த டைமில் அப்படியே பொறுமையாக நடந்து வர்றது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த இடத்துலலாம் எப்போ பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். செல்ஃபி எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க, ஃபேமிலி ஃபேமிலியாக இருந்து கூட்டமே இல்லாமல் இருக்க பாருங்க. இந்த டைமில் வந்து இந்த இடத்துலலாம் இங்கெல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆரத்தி பார்க்க போகிறவங்க மட்டும்தான் இருப்பாங்க. ஒன்றாம் நம்பர் கேட்டில் தான் கூட்டம் இருக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், Shirdi க்கு வரவங்க, அதாவது இந்த குரூப்பாக வரவங்களுக்குலாம் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. குரூப்பாக வரவங்க இந்த ஆரத்தி டிக்கெட்டு அதெல்லாம் வந்து சொ தெரியும், யாராவது ஒருத்தவங்க சொல்லிடுவாங்க, புக் பண்ணிடுவாங்க. ஆரத்தி டிக்கெட் மட்டும் நீங்கள் இங்கே வந்து எடுக்க முடியாது. நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து புக் பண்ணால் மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால் ஆன்லைன்லேயே புக் பண்ணிவிட்டு வந்துடுங்க. இல்லை ஏதாவது டவுட்டு ஏதாவதுனா கூட என்னோடய ஃபோன் நம்பர் இருக்கிறவங்க என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். எப்போ நீங்கள் Shirdi க்கு வரேன்னு பிளான் பண்ணுறீங்களோ, பிளான் பண்ணதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்ணோன்னே உடனே வந்து ஆரத்திக்கு வந்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ஆரத்தி புக் பண்ணாமல் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஆரத்தி பார்க்க முடியலன்னு வருத்தப்படுறாங்க. ஆனால் அந்த மாதிரி வருத்தப்படவும், அதாவது ஒரு சில டைமில் வந்து நம்ம புக் பண்ணும்போது கிடைக்காம கூட போகலாம். அந்த மாதிரி கிடைக்கலனா கூட ஒன்றும் வருத்தப்பட வேணாம். அந்த ஆரத்தி டைமில் நம்ம வந்து துவாரகா மாயில வந்து உட்காந்துடலாம். துவாரகா மாயில நீங்கள் காலையில் அந்த எட்டு மணிக்கு வந்து பிரசாதம் கொடுப்பாங்க, கொஞ்சம் தான் கொடுப்பாங்க. அந்த துவாரகா மாயிலேருந்து ஒரு பருக்க, ஒரு சின்ன ஒரு கல்கண்டு கிடைக்கிறது கூட வர பிரசாதம். கையில் தேங்காவோடு நடந்து போயிட்டுருக்கோம். தேங்காவும் பத்தியும் இருக்குது. ஃபுல்லாக நடந்து வந்துட்டு சுற்றி முடிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காவையும் பத்தியும் நம்ம வந்து துணிக்கு வந்து கொடுத்துடலாம். ஓம் சாய்ராம். இன்றைக்கி வந்து எழுபத்தி எட்டாவது நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் சாய் ஃபேமிலி சேனலில் வந்து போய்கிட்டு இருக்கு. இன்னும் முப்பது நாள் தான் இருக்குது. இன்னும் முப்பதே நாளில் நம்ம வந்து நூற்றி எட்டு நாள் ஸ்தவனமஞ்சரி பாராயணம் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் கலந்துக்காதவங்க இனிமேட்டாவது கலந்துக்கோங்க. சாய் ஃபேமிலி சேனலில் தினமும் காலையில் ஆறு மணிக்கு வந்து வந்துகிட்ருக்கு. பாருங்கள், பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். சப்போர்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கும் ஒரு சப்போர்ட்டுங்கிறத விட ஒரு Motivation ஆக இருக்கும். சரி, இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய இடத்துக்கு போய் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும், Motivation ஆகவும் இருக்கும்.
ஏன் அப்புறம் நேற்று வீடியோவில் நான் வந்து சொல்லியிருந்தேன் மதுரா போகலான்னு. இதான் இதான் ஒன்றாம் நம்பர் கேட்டு. இந்த வழியாக தான் வந்து ஆரத்தி பார்க்க போவாங்க. இப்போ கூட ரெண்டு பக்தர்கள் உள்ளுக்குள்ளே போகிறாங்க பாருங்கள். முன்னாடியே போயிருப்பாங்க. நாலு மணிக்கெலாம் உள்ளுக்குள்ளே போகணும்னு சொல்லுவாங்க. நாலே காலுக்கெலாம், அஞ்சே காலுக்கு ஆரத்தி ஆரம்பிக்கும். ஒன் ஹவர் முன்னாடியே வந்து உள்ளுக்குள்ளே போகணும். ஆ என்ன சொல்லிகிட்டு இருந்தேன், அதான் மதுரா போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் கோகுலாஷ்டமி அன்னைக்கு. ஆனால் கொஞ்சம் கமிட்மெண்ட் அதிகமாக இருக்கிறதுனால போகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒரு சில பேர் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து கேட்டிருந்தாங்க, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு. ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை. என்னென்னா வந்து இப்போ அடுத்த மாதம் வேறு நான் காசிக்கு வேறு போகணுமா. காசிக்கு போயிட்டு முடிஞ்சால் அங்கே முக்திநாத்தும் போகிற பிளான் வேறு இருக்குது. அதனால் வந்து அந்த கமிட்மெண்ட் வேறு இருக்குல்ல. அப்போ திடீர் இடையில தான் திடீர்னு ஞாபகம் ஒரு யோசனை வந்தது, சரி மதுரா போனால் நல்லா இருக்குமே அப்படின்னு. ஏன்னா கிருஷ்ண கோகுலாஷ்டமி அன்னைக்கு மதுராவில் இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். கிருஷ்ண ஜென்ம பூமி, அதாவது கிருஷ்ணர் வந்து பிறந்த அந்த இடத்துல இருந்தால் எப்படி இருக்கும். அதை ஒரு டைம் நான் ரியலைஸ் பண்ணேன், வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். எத்தனை லட்சம் பேருன்னே விவரித்து சொல்லவே முடியாது. எத்தனை லட்சம் பேருன்னு எண்ணவே முடியாது. எங்கே பார்த்தாலும் கூட்டம்தான். அப்பா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க எல்லாரும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எங்கே பார்த்தாலும் பஜனை கீர்த்தனைன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு மதுரா ஃபுல்லாக. அது இந்த யமுனை நதிக்கரையிலலாம் சான்ஸே இல்லை. அது இந்த டைம்லலாம் மழை காலம் வேறையா, இங்கே தண்ணி சூப்பராக போயிட்டுருக்கும். டே கரை கரை புரண்டு ஓடுன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் யமுனை நதிக்கரை. அதான் அங்கே போ அதனால தான் போகலை, வே வேறு ஒன்றும் இல்லை, இல்லைன்னா போயிருக்கலாம். அடுத்த மாதம்தான் நம்ம வந்து காசிக்கு போகிற மாதிரி பிளான் இருக்குது. நல்லபடியாக அதுவாது போயிட்டு வந்துடணும். ஏன்னா அந்த நூற்றி எட்டாவது நாள் பாராயணம் வந்து காசியில் அப்படி இல்லைன்னா ஹிமாலயாவில் போயிட்டு பண்ணணும்னு ஆசை. பார்ப்போம் எப்படி அமையுதுன்னு. ஏன்னா நம்ம எதுவுமே பிளான் பண்ண முடியாது, அந்தந்த டைமில் தான் தெரியும். ஏன்னா டிக்கெட்லாம் எதுவும் புக் பண்ண முடியாது, உங்களுக்கு தான் தெரியும்ல எல்லாருக்கும். ஃப்ளை ட்ரெயின் டிக்கெட்லாம் வந்து ஒரு மூணு மாதம் முன்னாடியே வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக புக் ஆயிடுது. லாஸ்ட் டைமில் தான் தட்கலில் தான் புக் பண்ணோம். நம்ம என்றைக்கு கிளம்புறோமோ அதுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடி தான் தட்கல் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டைமில் தான் டிக்கெட் கிடைக்கணும். எல்லாமே ஒத்து வரணும். பார்ப்போம், நல்லபடியாக போயிட்டு வந்துடணும். அப்புறம் முக்திநாத் போனேன்னா கண்டிப்பாக சாலகிராம கல்லும் நான் வந்து வாங்கிட்டு வருவேன். ஏன்னா போன முறை வாங்கிட்டு வந்தப்பயே நிறைய பேருக்கு தர முடியலை. இந்த முறை போகிறப்ப என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சாலகிராம கல் வாங்கிட்டு வரேன். ஏன்னா அது ரொம்ப ரேரு, கிடைக்கணும். ஏன்னா வெளியே அங்கே ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக டூப்ளிகேட்டாக வந்து விற்றுட்டு இருப்பாங்க. அதை பார்த்து ஒரிஜினலாக பார்த்து வாங்கணும். அதுதான்.
ஏன்னா காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு நம்ம சரியான பொருளை வந்து கொடுக்கணும். அது பொருள்னே சொல்லக்கூடாது, சாமி சாலகிராம கல் வந்து உங்களுக்கு பத்மநாப சாமி கோவில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கேரளாவில் இருக்குல்ல அந்த பத்மநாப சாமி கோவில், அந்த பெருமாள் வந்து பன்னிரெண்டாயிரத்தி எட்டு சாலகிராம கல்லாலேயே வந்து செய்தது. நிறைய பெருமாள், அதாவது சாலகிராம கல்லுனாலே பெருமாளும் லக்ஷ்மியும் வந்து ஐக்கியமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். பெருமாளும் லக்ஷ்மியும் நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு சமம். ஒரு சாலகிராம கல் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா ரொம்ப பவர்ஃபுல். சாலகிராம கல் தான் இருக்கிறதுலையே. உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாது. அங்கே முக்திநாத்தில் அந்த கண்டகி நதியில் மட்டும்தான் கிடைக்கும், வேறு எங்கேயுமே கிடைக்காது. எந்த ஒரு கஷ்டமும் வராது. லக்ஷ்மியே வீட்டில் வந்திருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி சாலகிராம கல்லுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. குழந்தை இல்லாதவங்களுக்கும் சரி, திருமணம் சரி, அப்புறம் பணத்தட்டுப்பாடும் சரி, எந்த ஒரு ஆபத்தாக இருந்தாலும் நீங்கிடும், எந்த ஒரு குறையுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு கல். கல் கல்லுன்னே வருது, கல்லுன்னே சொல்லக்கூடாது. சாலகிராமம் சாமி. நம்ம வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம். போயிட்டு நம்ம துவாரகாமையில் போயிட்டு தேங்காய் மட்டும்தான் கொடுக்கணும். தேங்காய் கொடுத்துருவோம். ஃபோன் தான் உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு போகக்கூடாது. யாராவது அங்கே இருந்தாங்கன்னா வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு நான் உள்ளுக்குள்ளே போய் தேங்காய் கொடுக்குறேன் பாருங்கள். அப்படி இல்லை யாரும் தெரிஞ்சவங்க யாரும் இல்லைன்னா கோவிலுக்கு வெளியவே நின்று வீடியோவை கட் பண்ணிடலாம். பாபாவை பார்த்துட்டு அப்புறம் ஃபோனை வெளியே வச்சுட்டு நான் மட்டும் உள்ளுக்குள்ளே போய் தேங்காய் கொடுத்துட்டு வரேன். பார்ப்போம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டோம். ஆஞ்சநேயரை பார்த்துக்கலாம். நம்ம சுந்தர காண்டம் படிக்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஆஞ்சநேயரை பாருங்கள். பூரண உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுங்க. மன வலிமையை கொடுங்க ஆஞ்சநேயா. உடல் வலிமை மன வலிமை ரெண்டுமே முக்கியம். ஆன்மீகத்தில் ரெண்டுமே முக்கியம். ரெண்டில் ஒன்று சரியில்லைனாலும் நம்ம ரொட்டீன் லைஃப்பும் சரியாக இருக்காது, நம்ம ஸ்பிரிச்சுவல் லைஃப்பும் சரியாக இருக்காது. சரி, இந்த தேங்காய் மட்டும் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். யாராவது வீடியோ எடுக்க சொல்லுவோமா? Sir, video sir G.
ஓம் சாய்ராம். தேங்காய் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். வெளியே ஒரு பக்தர் ஒருத்தர் இருந்தார், அவர்கிட்ட தான் கொடுத்து வீடியோ எடுக்க சொன்னேன். அவரும் எடுத்துட்டாரு. பார்த்துருப்பீங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் தினைக்கும் தேங்காய் கொடுத்தாச்சு. நீங்களும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.